ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு அவர்கள், அவர்களுக்கு தெரியாமல் அவருடைய உதவியாளர்கள் பிச்சையப்பன் போன்ற உதவியாளர்களாம் பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார்கள் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். நீங்கள் தனியாருக்கு வருமானத்தை ஏற்படுத்துகிறீர்கள், ஏற்படுத்தவில்லை என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். ஏன்னா என்னுடைய பாக்கெட் மணியிலிருந்தும் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறவருடைய பாக்கெட் மணியிலிருந்து தான் அந்த பணம் வந்து கூடுதலாக பணம் போகுது. சரி, இப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் திருவேற்காடு நகராட்சி போன்ற பகுதிகளில் சென்னை போன்ற தாம்பரம், ஆவடி, க காஞ்சிபுரம், திருத்தணி, மாங்காடு, திருப்பரங்குன்றம் இன்னும் பல்வேறு பகுதியில் குன்றத்தூர் போன்ற பகுதிகளில் ஊழல் முறைகேடுகள் என்பது கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் கே நேரு அவர்கள் துறையில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறது என்று சொன்னால், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எந்த கடையில் புரோட்டா தின்னுட்டு இருக்காங்க? இப்போ ஊழல் முறைகேடுகள் என்பதை தட்டி கேட்கணுமா வேண்டாமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி செல்லா காசா போயிருச்சா அல்லது எதிர்கட்சியா இருக்குதா அப்படின்னா, இப்போதான் திருச்சியில் என்னமோ மாநகரத்தில் அன்பழகன் மேயர் அவர்களுடைய ஊழல் முறைகேடுகள், தரமற்ற பணிகளை இதை கண்டித்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. சரி, இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு யார் யாரெல்லாம் இங்கே திருச்சியை மையம் கொண்டு வர்றாங்க? மாநகர பகுதியில் அதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா தங்கமணி வர்றாரு, உதயகுமார் வர்றாரு, விஜயபாஸ்கர் வர்றாரு. இந்த திருச்சியில் அடுத்த மாவட்டத்திலிருந்து முன்னாள் அமைச்சர்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாளர்களோ மாவட்ட செயலாளர்களோ இங்கே திருச்சிக்கு வர வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்போ திருச்சி மாநகர மாவட்டத்தில் சரியான மாவட்ட தலைவர் இல்லை என்பதால் இந்த கூத்து நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி edappadi palanisamy கையை மீறி போயிருச்சா அப்படிங்கிற ஒரு கருத்தும் தமிழ்நாடு முழுவதுமாக பரவுகிறது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமாக நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் ஊழல் முறைகேடுகள் கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நகராட்சியில், பேரூராட்சியில், மாநகராட்சியில், வேளாண்மை துறையில், வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில், நெடுஞ்சாலைத்துறையில், இந்த துறைகளில் அனைத்து துறைகளிலுமே ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி ஒவ்வொரு துறை ரீதியாக சுட்டி காட்டி வருகிறார். அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தகுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா அது அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல தான் இருக்குது. நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இருபது ஆண்டு காலம், ரெண்டு ஆண்டு காலம் இல்லைங்க, இருபது ஆண்டு காலத்திற்கு எந்திரிக்கவே முடியாது. இது திமுக காரங்களே சொல்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ திருவேற்காடு நகராட்சியில் ஆணையர் ச தட்சணாமூர்த்தி இருக்கார். அவர் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள், அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். அதுபோக அந்த தலைவராக இருக்கக்கூடிய திருவேற்காடு நகராட்சியில் தலைவராக மூர்த்தி இருக்கார். பதினெட்டு வார்டு இருக்குது. இந்த பதினெட்டு வார்டு பகுதியில் மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து உரமாக தயாரிக்க வேண்டும். அந்த குப்பையை வந்து குப்பையாகவே விட்டுறாம எந்த மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் கொண்டு போய் கொட்டிட்டு வராமல், அதாவது கேரளாவிலேருந்து இங்கே கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு ம மக்காத குப்பைகளெல்லாம் கொட்டி தமிழ்நாட்டை நாசம் செய்வதற்கு வந்ததையெல்லாம் கூட திராவிட முன்னேற்ற கழகம் உரிய நடவடிக்கை எடுத்து நீங்கள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுடைய குப்பைகளை வந்து கொட்டக்கூடாது, கழிவுகளை கொட்டக்கூடாதுன்னு உரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம பாராட்டுறோம். அதுபோக டெங்கு கொசு பணியாளர்கள் வார்டுக்கு கள ஆய்வுக்கே வருவதில்லை இந்த திருவேற்காடு நகராட்சி பகுதியில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது நபர்களில் டெங்கு கொசு பணியாளர்கள் நூற்றி ஐம்பது பேரில் ஒரு பாதிக்கு பேர் பாதி பேர் வரலையும் வேலைக்கே வர்றதில்லைங்க. அந்த அவங்களுடைய வருகை பதிவேடை நீங்கள் எடுத்து பார்த்தா எந்த அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா மாதம் ஐம்பது லட்சம் ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்குங்கிறாங்க. அப்போ இந்த அளவுக்கு திருவேற்காடு என்ற ஒரு நகராட்சியில் எந்த அளவுக்கு நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக எவ்வளோ நடக்கும்? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே, இப்போ ரெண்டாயிரம் ரூபா அறிவிக்க போகிறதா சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா கொடுக்கும்போதே அரசுக்கு இந்த அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு, பேச மட்டுமே இங்கே ஆடி போச்சு. அப்போ ஒட்டுமொத்த தொகையும் வந்து அந்த க கலைஞர் உரிமை தொகை போகுது. ஆனால் அந்த திருவேற்காடு நகராட்சியில் மட்டும் பல கோடி ரூபா அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. அதே போல் துறையூர் நகராட்சி, கள்ளக்குடி பேரூராட்சி, இப்படி பல்வேறு பேரூராட்சிகளில் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இதெல்லாம் சரிகட்டி அரசுக்கு வருவாய் ஏற்படுத்துவதை திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்தால் மகளிர் உரிமை தொகைக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்தாலும் சமாளிக்க முடியும். ஆனால் ஊழல் முறைகேடுகள் என்பது கே என் நேரு அவர்கள் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் குடி குடிநீர் வழங்கத்துறையில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. இதை வந்து நேருவோட உதவியாளர் பிச்சையப்பனுக்கு ஒரு கமிஷன் மாதானா ஒரு கோடி ரூபா அவருக்கு தனிப்பட்ட முறையில் போகுதுங்க. அவருக்கே வந்து எட்டு சதவீதம் கமிஷன் போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதனையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கைகட்டி வாய் பொத்தி எதை எதையோ பொத்தி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edappadi palanisamy, புரட்சி தமிழர் edappadi palanisamy அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக அந்தந்த பகுதி செயலாளருக்கு கமிஷன் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, வீட்டு வசதி வீட்டு வரி வந்து பொருளாதார இழப்பு, அதாவது வந்து வீட்டு வரி இருக்குல்ல, அதனால வந்து மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக வந்து திருவேற்காடு நகராட்சியில் மொத்தம் பதினெட்டு வார்டுகளில் வணிக வரி, தொழில் வரி இதில் வந்து சதுர அடியை குறைத்து பல கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார் தட்சிணாமூர்த்தி தான் எல்லாமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தத்ராம் தட்சிணாமூர்த்தி அவருடைய சொத்து மதிப்பு, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்புகளை இந்த ஊழல் முறைகேடுகளை நம்ம குற்றச்சாட்டு நான் வைக்கலைங்க. அந்த பகுதியிலேருந்து நமக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க, நமக்கு வந்து தகவல் அனுப்பியிருக்காங்க, சமூக ஆர்வலர்கள் தகவல் அனுப்பியிருக்காங்க. ஹரின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வீடியோ அனுப்பியிருக்கார், அந்த வீடியோவை நம்ம பதிவிடுவோம். இந்த அளவுக்கு
மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு, உதவியாளர் திரு பிச்சப்பன் அவர்களுக்கு திருவேற்காடு நகராட்சி குப்பை மாதம் ஐம்பது லட்சம் என்று பில்கள் போடப்படுகிறன. இதுக்கு குப்பையே சாட்சி பாருங்கள்.
திருவேற்காடு நகராட்சியில் மாதம் மாதம் குப்பை எடுப்பதற்கு பில்கள் போடப்படுகின்றன. டெண்டர் எடுத்த நிறுவனம் வந்து குப்பையை வந்து பிரித்து தரணும் தான் அக்ரிமெண்ட்ல இருக்கு. இங்க வந்து பிளாஸ்டிக் பிரித்து எடுத்து ரெண்டு வருஷமா எந்த இதுவும் பிரிக்க எடுக்கல. மக்கும் குப்பை மக்கும் குப்பை அதை குப்பை என்று எங்கேயுமே பிரிக்கிறது இல்லை, உரமா தயாரிக்கிறது இல்லை. ஆனா மாசம் ஐம்பது லட்சம் பில்லு போடுறாங்க. இது மனசாட்சி இருக்கா? மக்கள் வரி பணத்துல இது போல இதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஊழல் தான் சொல்லுவாங்க. இது லஞ்ச ஒழிப்புத்துறை வேடிக்கை தான் பார்க்குது. திருவள்ளூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை திருவேற்காடு நகராட்சி உள்ள குப்பை உரக்கிடங்க ஆய்வு செய்தா ஊழல் உண்மை வந்து வெளிச்சத்திற்கு வரும். மக்கள் பணத்தை இப்படி வந்து இது பண்ணக்கூடாது. திருவேற்காடு நகராட்சி ஆணையர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குது இதுவே சாட்சி. அப்ப மற்ற துறையில எப்படி இருக்கும் பாருங்க, இந்த வீடியோல பாருங்க. ஆம், இதனால மக்களுக்கு வந்து பல விதமான நோய்கள் ஏற்பட அபாய நிலை இருக்கு. தட்சிணாமூர்த்தி அவர்கள் எனக்கு வந்து என்னுடைய உறவினர்கள் பெரிய பொறுப்புல இருக்காங்க, கட்சியிலே பெரிய பொறுப்புங்க இருக்காங்க, என்னை எதுவுமே பண்ண முடியாது, எங்க ஒன்னா புகார் தெரிவி, மக்கள் பிரச்சனையை சொன்னா இது போல இருக்கு, கேட்டா மீறி பாருங்க, இந்த குப்பை கிடங்க பாருங்க.
அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்று சொன்னால் தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய அவருடைய சொத்து, அவருடைய ரத்தங்க ரத்த சொந்தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் முறைப்படி ஆய்வு செய்தால் தோராயமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அரசாங்க கஜானாவில் வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம் இதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்கிறோம். இன்னொரு விஷயம், விழுப்புரம் நகராட்சியிலே தட்சிணாமூர்த்தி அவர்கள் வேலை செய்யும் போது பல கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார். பொறியாளர் பிரிவு மற்றும் பொறியாளர் பிரிவில் வந்து இரண்டு சதவீதம் கமிஷனு, நேருவோட உதவியாளர் பிச்சையப்பனுக்கு மீதம் எட்டு சதவீதம் கமிஷன், மொத்தம் பத்து சதவீதம் கமிஷன். அதாவது ரெண்டு சதவீதம் வந்து நேரோட உதவியாளருக்குன்னு சொல்கிறாங்க, எட்டு சதவீதம் வந்து நேருக்கு போகுதுங்கிறாங்க. பல குழப்பமான சூழ்நிலை ஏற்படுது. நேரு அவர்களுக்கு மொத்தமாக இந்த கமிஷன்லாம் போகுதா, இதை வச்சு தான் அவர் வாழ்றாரா அவருக்கு ஏற்கனவே வெளிநாடு முழுவதுமாக கண்டெய்னர் கண்டெய்னர்லாம் லா பணமெல்லாம் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிடிச்சது பல சம்பவங்கள் இருக்குது. அப்போ நேரோட உதவியாளர்கள் இந்த பணம் போகுதுன்னு சொல்லி மொத்தம் பத்து லட்சம் திரு வாங்கியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேரோட உதவியாளர் செல்வம், பிரபு இவங்களுக்கெல்லாம் கமிஷன் மாதம் பல கோடி ரூபாய் கமிஷன் போகுதுன்னு சொல்கிறாங்க. சரி, சென்னை, ஆவடி, காஞ்சிபுரம், தாமரம் தா தாம்பரம், வேலூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருத்தணி, பொன்னேரி, கூடுவாஞ்சேரி, பூந்தமல்லி, மாங்காடு, குன்றத்தூர் இன்னும் பல்வேறு பகுதிகளில் மூன்று வருடமாக விதிமீறல் கட்டிடம். ஒரு கட்டணம் போடுவான், எஸ்டிமேட் கொடுக்கறது ஒன்றா இருக்கும், அவங்க கட்டுறது ஒன்றா இருக்கும். உடனே இவங்க மறைமுகமாக ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுக்கறது. எப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் அக்பர் அலி வந்து கல்குவாரிக்கு ஒரு நோட்டீஸ் விட்டுட்டு அந்த பணம் அரசாங்கத்துக்கு போகாத அளவுக்கு பண்ணுறாரு. என்னென்ன கூத்தெல்லாம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்குது. இது ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு கெட்ட பேர் வருதே, இந்த கெட்ட பேரை தடுத்து நிறுத்த வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கெட்ட பேர் வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம செய்தி போகிறோம். ஒரு கட்சியை நம்ம வேண்டும் என்றே குற்றம் சுமத்தவில்லை. ஒரு ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் என்பதை தாண்டி அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்துவதை தடுக்கக்கூடிய வகையில் தான் அந்த செய்தி போடுறோம். இதனையெல்லாம் தட்டி கேட்காத சென்னை, ஆவடி, காஞ்சிபுரம், தாம்பரம், வேலூர், செங்கல்பட்டு, திருவாரூர், திருவள்ளூர், திருத்தணி, பொன்னேரி, கூடுவாஞ்சேரி, பூந்தமல்லி, மாங்கோடு, குன்றத்தூர் போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலருக்கு ஒரு கமிஷன் போகுது, ஒன்றிய செயலருக்கு ஒரு கமிஷன் போகுது, வார்டு கவுன்சிலர், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இந்த கவுன்சிலர் இருக்காங்களா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு சதவீதம் கமிஷன் போகுது, ரெண்டு சதவீதம் கமிஷன் போகுது. எப்படி திருச்சி மாநகரத்தில் மாவட்ட செயலர் ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்கிக்கிறாரு, புறநகர் வடக்கு மாவட்டத்தில் ரெண்டு ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்கிக்கிறார். இப்படி கமிஷன் போக்குவரத்துலாம் இருந்துச்சுன்னா அதிமுக வரும் காலகட்டங்களில் செல்லா காசாக போய்விடும். இந்த செய்தியை அம்மையார் சசிகலா அவர்கள் உற்று நோக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி இந்த செய்தி போடுறோம். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த லட்சணத்தில் இருக்கு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை முப்பது ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் இந்த செய்தியை சமர்ப்பிக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தவருக்கு, ஒரு கணக்கு பிள்ளையா நம்மள்ட்ட இருந்தவருக்கு பதவியை கொடுத்துட்டு போனால் அதிமுக எந்த அளவுக்கு கேவலமாக செல்லா காசா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அம்மையார் சசிகலா அவர்களும் உணர்ந்து பார்த்து சீக்கிரமாக அந்த அதிமுகங்கிற கட்சியை நீங்கள் கையில் எடுக்கணும். இல்லை என்றால் பாமகவில் இன்னைக்கு எப்படி ராமதாஸோட மகன் அன்புமணி கட்சியை பிடிச்சிக்கிட்டு அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்காரு. முகுந்தன், ஜே கே மணி போன்றவர்களெல்லாம் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுபோல கேவலமான கூத்து அதிமுகவுக்கு வந்துச்சுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த விதிமீறல் கட்டிடம் தொடர்பாக ஒரு பில்டிங்க்கு ஒரு லட்சம் ரூபாய் வீதம் கமிஷன் பெற்றுக்கொண்டு இந்த பணம் அரசுக்கு போகுதான்னா அரசுக்கு போகாது, அரசுக்கு பல கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நகரமைப்பு அலுவலர் சிவகுமார் தாம்பரம் பகுதியில் நகராட்சியில் ஐநூறு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நகரமைப்பு அலுவலர் சிவகுமார் தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் ஐநூறு கோடி ரூபா, தாம்பரம் மாநகராட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே செய்கிறாரு. ஐநூறு கோடி ரூபா ஐநூறு கோடி ரூபா சொத்து மதிப்பு தாய் பில்டர்ஸ் அப்படிங்கிறதுல பினாமி பேரில் நடத்தி வருகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ இவ்வளோ சொத்து மதிப்புகள் இந்த அளவுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. கூடுதல் இயக்குனர் விஜயகுமாருக்கு மாதமான ஒரு கோடி ரூபா கமிஷன் போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கூடுதல் இயக்குனராக இருக்கக்கூடிய விஜயகுமாருக்கு மாதம் ஆனால் ஒரு கோடி ரூபா கமிஷன் போகுது. வேலூர் நகராட்சியில் மண்டல இயக்குனராக இருந்தவர் நாகப்பட்டினத்தில் இவர் வந்து பதினாறு ஓட்டு கள்ள ஓட்டு போட்டாருங்க. அது வந்து தேர்தல் ஆணையம் வரலையும் போய் இவருக்கு வந்து தண்டனை கிடைக்கக்கூடிய லெவலுக்கெல்லாம் வந்துருச்சு. மீண்டும் அவர் கொடுக்க வேண்டியதை கொடுத்து மறுபடியும் வேலைக்கு சேர்ந்துட்டார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. சரி, இந்த துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை தளர்த்தி கூடுதல் இயக்குநராக விஜயகுமார் அவர்கள் வந்து கூடுதல் இயக்குநராக பணியில் அமர்ந்தது எப்படி? இங்கத்தான் இருக்கான் சந்திரன் அப்படிங்கிறது மாதிரி. இவர் சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டங்க. இவர் வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு அரசியல் விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. பொலியா பொறியாளர்களை சுகா பொறியாளர்கள் சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, நகரமைப்புத்துறை பணி நியமனம், பணி உயர்வு ஆகிய கோப்புகளை முறைப்படி அரசாங்கம் தணிக்கை குழு முறைப்படி முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய உத்தரவின் பேரில் கூடுதல் இயக்குனர் ச விஜயகுமார் அவர்கள் சம்பந்தப்பட்ட கையெழுத்து போட்ட கோப்பு பொறியாளர்கள் துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, நகரமைப்புத்துறை பணி உயர்வு, பணி நியமனம் ஆகியதில் கோப்புகளை முறைப்படி ஆய்வு செய்தால் இந்த விஜயகுமார் எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஆதரவாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழி வழிவகைகளை செய்திருக்கிறார் என்ற உண்மை அம்பலத்திற்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான தகவலை சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய விஜயகுமார் சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் edappadi palanisamy அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு மாதிரியாகவும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல ஆயிரம் கோடி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. இப்போ நம்மளும் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கோம், எப்படியான தகவல் வருதுங்கிறது தெரியல. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த அளவுக்கு கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய விஜயகுமார் என்பவர் மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்துக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். அதாவது எப்படி வேளாண்மை துறையில் வன்னியருக்கு மட்டுமே ஒதுக்குனாங்க, போன முறையும் வன்னியருக்கு தான் துரைக்கண்ணுக்கு தான் ஒதுக்குனாங்க, இந்த முறையும் துரைக்கண்ணுக்கு தான் ஒதுக்குனாங்க. இப்போ இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் நகரம் நகராட்சியில் வந்து பலர் வந்து வன்னியரை சார்ந்தவங்களா இருந்துக்கிட்டு வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் போல இருந்து கொண்டு எங்களுக்கு வந்து சி வி சண்முகம் சொந்தக்காரரு, துரைமுருகன் சொந்தக்காரரு, நாங்கள் எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, விஜிலன்ஸுக்கு போனாலும் அங்கேயும் நாங்கள் ஆள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது மாதிரியானதை சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை மிரட்டுவதும், உங்களுக்கு யார் தகவல் கொடுத்தது அவங்கள தகவல் கொடுத்ததை சொல்லுங்கள், உங்களுக்கு தேவையானதை பண்ணித்தரேன்னு சொல்லி மிரட்டுகிற போக்கும் நடக்குது. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக இப்படி ஊழல் முறைகேடுகள் அண்ணன் கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் காத்தோட விட்டுட்டார். காத்தோட காத்தா போயிருச்சுங்க. இன்றைக்கு வந்து திருச்சி மாவட்டத்தில் எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் உதயகுமார் வர்றாரு, விஜயபாஸ்கர் வர்றாரு, தங்கமணி வர்றாருன்னா அப்போ திருச்சி மாநகர மாவட்டத்தில் இங்கே மாவட்ட செயலாளர் இல்லாத நிலை தான். சீனிவாசன் இருந்தாலும் இருக்கு இல்லாத நிலை இருக்குதா? அப்போ கார்த்திகேயன் வந்து முப்பத்தஞ்சு பேரோட கூட்டிகிட்டு போய் edappadi palanisamy கிட்ட மாவட்ட செயலர் வேணும்னு தொங்கோ தொங்குன்னு சொல்லி சில புகார் மனுவெல்லாம் அனுப்பி தில்லை நகரில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வீடு கட்டியிருக்காரு. ஒரு அமைச்சர் போல மாட மாளிகையிலேருந்து இப்படி டாட்டா வைக்கிறதுக்கான ஒரு வேலைகளையும் இரட்டை சின்னத்தை அப்படி காமிச்சு நான் அமைச்சர், நான் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர், நான் தான் அடுத்து பொதுப்பணித்துறை அமைச்சருங்கிறாரா இப்போவே கார்த்திகேயன். அப்போ எந்த லெவலில் இருக்குது? ஏற்கனவே ஆவின்பாலில் என்னென்ன நடந்துச்சுங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம போட்டோம். அதாவது நீங்கள் பத்து ரூபா சம்பாரிச்சிங்கன்னா நாலு ரூபா நாலு பேர்த்துக்கு செய்யுங்க. ஆவின்பால் தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் கார்த்திகேயன் ஆவின்பால் தலைவராக இருக்கக்கூடிய அவருடைய தம்பி வந்து அரவிந்த் வந்து வார்டு கவுன்சிலராக இருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை மேயர் அன்பழகன் அவரை கண்டித்து எந்த இடத்துலையாவது நீங்கள் வந்து ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார், பொன்முடி ஆட்கள் வெளியிருந்து வந்து திருச்சியில் இங்கே கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறாங்களே, அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த விதத்துலையாவது திராணி இருக்குதா? நீங்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்காரவங்க திமுக இருக்கிறவங்க பத்து ரூபா சம்பாரிச்சாதானாங்க கட்சிக்காரவங்களுக்கு செய்ய முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கட்சிக்காரர்களே நம்மளிடத்துல கொந்தளிக்கிறார்கள். பொன்முடி ஆட்கள் வந்து இங்கே திருச்சியில் வேலையை எடுத்து நடத்துகிறாங்க. அதனை கண்டித்து அரவிந்த் வார்டு கவுன்சிலர் பேச முடியுமா? அப்போ ஆவின்பால் கார்த்திகேயன் தலைவராக முன்னால் இருந்த கார்த்திகேயன் அவர்கள் வந்து மாவட்ட செயலராக துடிப்பதற்கு ஆசைப்படுகிறார் சொன்னால் சீனிவாசன் அமமுகலேருந்து வந்தாரா? வந்தார். டிடிவி தினகரன் ஒரு பெருந்தொகையை போட்டுட்டு வந்தாரா? வந்தார். ஆமா, ஒத்துக்கிறோம். அவரும் edappadi palanisamy பிறந்த நாளை விட, அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாளை விட இவருடைய பிறந்த நாளுக்கு பெரிய அளவுக்கு கட்டுவிட்டு வச்சு பெரிய அளவுக்கு ஆடம்பரமாக பண்ணதுனால கார்த்திகேயன் போன்றவர்கள் கொந்தளித்து போய் edappadi palanisamy கிட்ட புகார் தெரிவிக்கிறாங்க. அப்போ ஆவின்பால் தலைவராக இருக்கக்கூடிய அவன் இருந்த கா கார்த்திகேயன் வந்து இன்றைக்கு தில்லைநகரில் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து மதிப்பு எடப்பாடி பழனிசாமியோட பினாமியா இருக்காரு. அப்போ இவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்தா என்ன இன்னும் பெரிய அளவுக்கு ஆகுமா ஆகாதுங்கிறத தாண்டி மாவட்ட செயலர் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது இல்லைங்கிறது மாதிரியான இரண்டு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஆவின்பால் தலைவராக இருந்த கார்த்திகேயனுக்கு நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம். நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு நாலு பேர்த்துக்கு உங்கள் கட்சிக்காரவங்களுக்கோ ஏழை எளிய மக்களுக்கோ தேவையானதை செய்யுங்க. நீங்கள் சம்பாரித்து நீங்கள் மட்டுமே தில்லைநகரில் வீடு கட்டணும், பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியோட சொத்து மதிப்பு ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் கோடி மதிப்பில் நான் வாரம் ஆனால் பெட்ரோல் போடுறேன், என் காருக்கோ இரு சக்கர வாகனத்துக்கோ பெட்ரோல் போடுறேன்னா முப்பத்தஞ்சு ரூபா வரி போகுது. அந்த முப்பத்தஞ்சு ரூபா வரி பணத்துலேருந்து மக்களுடைய வரி பணத்துலேருந்து கட்டப்பட்ட வீடு தான் தில்லைநகரில் இருக்கக்கூடிய வீடு. அப்படி தான் ஒவ்வொரு அரசியல்வாதியும் சொத்து சேர்த்து வருகிறார்கள். ஆனால் இந்த திருச்சி மாநகராட்சியாக இருக்கட்டும், ஆவடி, தாம்பரம், திருவேற்காடு நகராட்சி, பேரூராட்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எந்த இடத்திலையும் சுட்டி காட்டி பேச தைரியம் இல்லாத கோழையாக edappadi palanisamy தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்களா?
திருச்சியில் இருக்கக்கூடிய அன்பில் இது மேயர் அன்பழகன் அவர் வந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டார், பொன்முடி ஆட்கள் வந்து இங்கே கண்டர் டெண்டர் எடுத்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டி மாநகரத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அதிமுகவை சார்ந்தவர்கள் பேச முடியுமா? பேசுங்க, உங்களையும் பாராட்டி செய்தி போட தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த edappadi palanisamy தலைமையில் அதிமுக இல்லை, அதிமுக என்ற கட்சி கையை விட்டு கைமீறி போயிருச்சு. அதனால தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த மாவட்ட செயலருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வகையில் தங்கமணி இங்கே கொண்டு வர்றது, உதயகுமார் இங்கே கொண்டு வர்றது, விஜயபாஸ்கர் இங்கே கொண்டு வர்றது, அப்புறம் இந்திராவா இன்னொருத்தவங்க யார் அவங்கள கொண்டு வர்றது. அப்போ ஒவ்வொருத்தரையும் வந்து அடுத்தடுத்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து இங்கே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொண்டு வர்றீங்கன்னா அப்போ திருச்சி மாநகரத்தில் மாவட்ட செயலாளரே இல்லை அப்படிங்கிற நிலைமை இருக்கா? அப்போ சீனிவாசனால் மாநகர மாவட்ட செயலாளராக செயல்பட முடியலையா? அப்போ கார்த்திகேயன் வந்து சீனிவாசன் மேலே கொடுத்த புகார் உண்மையா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்குது. இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சி வளர்ச்சித்துறையில் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டியும் பல்வேறு துறை ரீதியாக ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டியும் பேசக்கூடிய தைரியமும் தள்ளம தன்னம்பிக்கையும் ஆளுமையும் வலிமையும் இருக்கக்கூடிய ஒரே தலைவி அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வந்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வெளியேற்ற முடியும், இல்லை என்றால் வெளியேற்ற முடியாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடர் ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு edappadi palanisamy தலைமையில் அதிமுக இருந்தா. ஏன்னா எடப்பா அண்ணாமலை ஒருபோதும் வந்து செருப்ப செருப்பு போடவே முடியாது போல இருக்கு. சாட்டையால் அடிச்சுக்கிட்டு தன்னையும் அவமானப்படுத்திக்கிட்டு அந்த ஆ பாஜகங்கிற கட்சியை அவமானப்படுத்திட்டாரு. ஆனால் இந்த துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை நான் சொல்லுகிற இந்த போன்ற துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடை கையில் எடுத்து பாஜக ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுமான்னா பண்ணாது. ஏன்னா பாஜகவை சார்ந்தவர்களும் கே என் நேருவோடு தொடர்பில் இருக்கிறார்கள், பணம் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள், கமிஷன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றணுமா அகற்ற வேண்டாமாங்கிறத மக்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சட்டமன்ற கூட்டத்தொடரில் கேரளாவில் போல தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுப்பதற்கும் மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு உண்டான வேலைகளை திமுக செய்ய போவதாக ஒரு தகவல் வருகிறது. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஞானசேகரன் போன்ற ரவுடிகள் வந்து அவர் திமுக இருக்கிறதா சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. அது அவர் மட்டும் கிடையாதுங்க, கற்பழிப்பு பாலியல் ரீதியான சம்பவம் மட்டும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல பேர் வந்து புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். இதனெல்லாம் கட்டுப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எடப்பாடி பழனிசாமியால் ஒரு காலமும் சுட்டிக்காட்டி பேச முடியாது. எப்படி அமித்ஷா என்று வாய் திறந்து பேச முடியாதோ, மோடி என்று வாய் திறந்து பேச முடியாதோ, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஊழல் முறைகேடு நடக்கிறது, அதை சுட்டி காட்டி பேசணும். முக்கியமாக நகர்ப்புற வளர்ச்சித்துறையில செய்யணும், ஊழல் நடக்குங்கிறத சுட்டி காட்டணும். முடியவே முடியாது. கே நேருவோட edappadi palanisamy மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமை பெறணும், வலிமை பெறணும்னா அதுக்கு சரியான ஆளு, சரியான தகுதி அம்மையார் சசிகலா ஒருவர் மட்டும்தான். அவரால் மட்டும்தான் இந்த அதிமுகவை வலிமைப்படுத்த முடியும், ஆளுமையாக கொண்டு போக முடியும். நன்றி, வணக்கம்.